நமோ ராகி. சீதலேத்துவம் ஜெகன்மாதா, சீதலேத்துவம் ஜெகத்பிதா, சீதலேத்துவம் ஜெகதாத்ரி சீதலா தேவியே நமோ நமஹ. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. என் அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, வாராகியின் உபாசகர்களே மற்றும் அன்னை வாராகியின் குழந்தைகளே, அனைவருக்கும் வாராகியின் பரிபூர்ண ஆசீர்வாதம். வாராகி நவராத்திரியின் விசேஷமான விரத முறை. எல்லா தெய்வங்களுக்குமே எல்லா சூழ்நிலைக்குமே விரதம் உண்டு. இந்த வாராகிக்கு இந்த ஆஷாட மாதத்திலே ஆஷாட நவராத்திரியிலே நாம் ஆனி அமாவாசை முதல் அடுத்து வரக்கூடிய 9 நாட்களும் நாம் ஆஷாட நவராத்திரியாக கொண்டாட இருக்கோம். இதன் ஒரு பகுதியாகவும் இதன் விசேஷமாகவும் நாம் நமது மரகத கோட்டை வாராகி பீடம், வேலூரிலே அமைந்திருக்கக்கூடிய மரகத கோட்டை மகாவராகி பீடத்திலே நாம் ஆண்டாண்டு காலமாக செய்யக்கூடிய ஒரு வழிமுறை என்னவென்றால் வாராகியின் விரத மாலை. அது என்ன சுவாமி? வாராகி மாலை தெரியும், வாராகி விரத மாலைனா என்ன அப்படின்னா, அன்னை வாராகிக்காக இந்த 9 நாட்களும் உடல் பொருள் ஆவி அனைத்தும் அம்பாளுக்காக அர்ப்பணித்து இதன் அடையாளமாக நாம் ஓர் மாலை பச்சை நிற மரகதத்தால் ஆன அந்த மரகத கோட்டையிலே அம்பாளுக்கு மரகதமயமான பச்சை மயம் அனைத்து இடங்களிலே நிறைந்து, எப்படி திருச்செந்தூர் முருகனுக்கு பச்சை பட்டு சாத்தி நாம் எல்லாம் பசுமை வளம் வேண்டும் என்று வேண்டுகிறோமோ அதே போன்று வாராகிக்கு இந்த நவராத்திரி காலங்களே விவசாயம் செழிக்கவும் அறிவு ஆற்றல் மற்றும் அன்பு இதை தாண்டி செல்வ செழிக்குகள் சேருவதற்காக இந்த பச்சை வஸ்திரம் அணிந்து பச்சை நிற மாலை அணிந்து வாராகியின் மாலை, அதாவது அந்த மாலையிலே வாராகியின் திருவுருவம் பொறித்த அந்த ஒரு டாலரை அணிந்து அம்பாளுக்காக இந்த 9 நாட்களும் சிதையாக விரதம் இருப்போம். விரதம் இருப்பது என்றால் முதல் நாள் 5ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 அன்று காலை முதல் வாராகி விரதம் யாரெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வாராகி முன்பாக மனசார பிரார்த்தனை செய்து சுத்தமாக குளித்து புதிய பச்சை நிற வஸ்திரம் அணிந்து பச்சை மாலை எடுத்து வந்து அம்பாளின் பாதத்திலே வைத்து அன்னையை பரிபூர்ணமாக, அம்மா கோவிலே குடிக்கொண்டு இருக்கக்கூடிய நீ என் உள்ளத்திலே குடிக்கொண்டு இந்த நவராத்திரியின் பூஜையை நான் சிறப்பாக நடத்த எனக்கு வழித்துணையாகவும் வழிகாட்டியாகவும் எனக்குள்ளிருந்து அருள வேண்டும் என்று வெளியே தெரிந்த அந்த ஒரு உள்ளத்தை மனதார ஏற்றுக்கொண்டு இந்த உடலையும் மனதையும் அன்னை வாழக்கூடிய ஒரு அற்புத ஆலயமாக மாற்றக்கூடிய தருணம் இந்த வாராகி விரத மாலை. மாலை அறிந்த பிறகு அன்னையின் திருவுருவம் பொறித்த அந்த ஒரு மாலை நம் உடலிலே படும்போது அன்னை வாராகி பரிபூர்ணமாக நம் மனதிலும் உள்ளத்திலும் குடியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வானது நடைபெறும். எந்தெந்த செயல்கள் செய்யவில்லையோ, எந்தெந்த காரியங்கள் நடக்கவில்லையோ அதை அனைத்தையுமே நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் இந்த வாராகி நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி விரதம். இந்த நவராத்திரி காலங்களிலே வாராகி மாலை அணிய விரும்பக்கூடியவர்கள், மாலை அணிந்தவர்களும் கடைபிடிக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் என்னவென்றால், முதலிலே மாலை அணியக்கூடியவர்கள் காலில் செருப்பு அணியக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது, தலைக்கு எண்ணெய் வைக்கக்கூடாது மற்றும் தன்னை முக சிக அலங்காரங்களுக்கு உட்படுத்தக்கூடாது. இயற்கையாகவே அன்னை பராசக்தி நமக்கு என்ன இந்த உடலிலே ஆசீர்வாதம் செய்திருக்கிறாளோ அந்த இயற்கையான அழகுடனே திகழ வேண்டும். அது மட்டுமல்லாமல் சுகாசினிகள் மற்றும் பெண்கள் மஞ்சள் தேய்த்து அம்பாளுக்காக பூஜை செய்ய வேண்டும். ஏனென்றால் அம்பாளுக்கு கிழங்கு வகைகள் என்றால் கொள்ளை பிரியும், அதிலும் மஞ்சள் ஒரு மகத்துவமான ஒரு மூலிகையிலும் சேரும், அம்பாளுக்கு இஷ்டமான கிழங்கு வகையிலும் சேரும். அந்த மஞ்சளை அரைத்து பூசிக்கொள்ளும் போது நாம் அறிவியல் ரீதியாக கேன்சர் போன்ற நோய்களிலிருந்தே நம்மை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான எளிய வழியாக முன்பு இருந்த அனைத்து சித்தர் பிரான்களும் சொல்லியிருக்கிறார். அதை தொடர்ச்சியாக அன்னைக்கு இஷ்டமான இந்த மஞ்சளை நாம் அரைத்து பூசி இயற்கையாக அம்பாளுக்கு நாம் அசைவம் சேர்க்காத உணவு சுத்தன்னம் என்று சொல்லக்கூடியது வெறும் பச்சை அரிசியாலே அம்பாளுக்கு நைவேத்தியம் செய்து நைவேத்தியம் வைத்து அம்பாளுடைய பாமாலைகள், காயத்ரி மந்திரங்கள், அஷ்டோத்திரங்கள், சகசநாமங்கள் எல்லாம் பூஜை செய்யலாம். எளிய முறையிலே ஐம் குளோம் ஐம் வாராகி என்றும் கூட பூஜை செய்யலாம். இதையெல்லாம் செய்து காலை ஒருவேளை மட்டும் அன்னைக்காக விரதம் இருந்து மதியம் உணவு உட்கொள்ளக்கூடியவர்கள் உணவு உட்கொள்ளலாம். இந்த விரத மாலையிலே இந்த ஒரு கால விரதம் மட்டும் அனைவரும் கடைபிடிக்கலாம். அதிலும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சர்க்கரை நோயாளிகள், அது மட்டுமல்லாமல் இதய பாதிப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு இதில் நிச்சயமாக விரதம் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. அவர்களுக்கு இந்த விரதம் விதிவிலக்காக அமையப்படும். ஆக வயது மூப்பின் காரணமாகவும் அவர்களுக்கு இது விதிவிலக்கு அழைக்கப்படும். மற்றபடி அசைவம் உண்ணாமல், மதுமாமிசம் பக்கம் திரும்பாமல் ஒரு பிரம்மச்சரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். இதிலே பெண்களுக்கு மாத சுழற்சிகள் இதில் தீட்டாக கருதப்படாது. அன்னை பராசக்தி எப்படி ஒரு பெண்ணாக இருக்கிறாளோ அதே போன்று வாராகியும் பெண்ணாக இருப்பதால் இந்த 9 நாட்கள் விரத காலங்களிலே அவர்கள் பூஜை மட்டும் செய்யாமல் அந்த சுழற்சி காலங்களிலே மனசார பிரார்த்தனை செய்து குளித்து சுத்தபத்தமாக இருந்து மனதார பூஜை செய்து கொள்ளலாம். மற்றபடி நீங்கள் எல்லா பூஜைகளையும் சிரத்தையாக செய்யுங்கள். இரவு தூங்குவதற்கு கூட நீங்கள் தனியாக ஒரு விரிப்பை விரித்து தரையிலே தூங்கினீர்களானால் இது எளிய முறையிலே வாராகிக்காக ஒரு சன்னியாசி, ஒரு பிரம்மச்சாரி தன்னோட இயல்பு வாழ்க்கையை எப்படி வாழ்வானோ அதற்கு இணையான ஒரு துறவு வாழ்க்கையாக இந்த 9 நாட்கள் உங்களுக்கு அமையும். இந்த 9 நாட்கள் நீங்கள் விரதம் இருப்பதால் உங்களுக்கு என்ன பலன் என்றால், பலனை கருதி நாம் செய்யக்கூடியதற்கு இது வியாபாரம் கிடையாது. ஆத்மார்த்தமாகவும் மனசார அம்பாளுக்கு செய்யக்கூடியது இது பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நீங்கள் கோரிக்கை வைங்கள். நிச்சயமாக இந்த 9 நாட்கள் உங்களை பாடாய்படுத்தக்கூடிய நவகிரகங்களிலிருந்து விமோச்சனம். என்ன திசையாக இருந்தாலும் சரி, என்ன புத்தியாக இருந்தாலும் சரி, என்ன கிரகத்தோட அந்தரம் நிகழ்ந்தாலும் சரி, அம்பாள் அதை உங்களுக்கு அனுகூலியமாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த நவராத்திரிக்கு உண்டு. இந்த பொதுவாக நவராத்திரி காலங்களிலே விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய எந்த துன்பமும் வராது என்பது அம்பாளின் அனுகிரகம். ஆகையால் கூடுமானவரை இந்த நவராத்திரி காலங்களே இவ்வாறு செய்து பச்சை வஸ்திரம் உடுத்தி காலையும் மாலையும் விளக்குகள் ஏற்றி பூ புஷ்பம் வாசனையான திரவியங்கள் கொண்டு அம்பாளின் விக்கிரகம் வைத்திருக்கக்கூடியவர்கள் அம்பாளுக்கு எளிய முறையிலே ஒரு பாலையாவது அல்லது நிறைய சந்தர்ப்பமும் நேரமும் இருக்கக்கூடியவர்கள் 1, 5, 7, 9, 12, 15, 18 என்று திரவியங்கள் கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வாசனாதி புஷ்பங்களால் அம்பாளுக்கு அஷ்டோத்திரம் சகசநாமங்கள் செய்து, அவ்வாறெல்லாம் செய்ய முடியாதவர்கள் வாராகியின் படம் ஒன்று 108 முறையோ அல்லது 501 முறையோ 1000 முறையோ ஓம் ஐம் க்ளோம் ஐம் வாராகி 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 என்று அலரி மலர்களாலும் என்ன பிற வாசனையாத மலர்களாலும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்கள் வாழ்விலே எல்லா விதமான வசந்தங்களையும் அம்பாள் ஆசீர்வாதம் செய்வாள். நெய்வேத்தியம் என்று வரும்போது அம்பாளுக்கு பிரியமான தானிய வகைகள், கிழங்கு வகைகள் நெய்வேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷம். இது மட்டுமல்லாமல் குறைந்தபட்சம் பானகமாவது அம்பாளுக்கு நைவேத்தியம் வைத்து இந்த 9 நாட்கள் எவ்வாறு ஒருவர் வருகிறார்களோ அவர்களுக்கு எதிரி தொல்லை என்பதே இல்லாமல் போய்விடும். செல்வ செழிப்புக்கான வழிவகை செய்யப்படும். அது மட்டுமல்லாமல் கடனிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் அம்பாள் இடத்துல உண்டு. வெகு நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த 9 நாட்களும் ஒரு நாளோ அல்லது 9 நாட்களுமே கூட வீட்டிலே சிலையை வைத்துக் கொண்டிருக்கிறவர்களும் மஞ்சளை அரைத்து அம்பாளின் மார்பிலே சாற்றி அந்த மஞ்சளை எடுத்து நன்கு காய வைத்து நீ அடுத்து வரக்கூடிய 108 நாட்களுக்குமே பால்களிலே அணிந்து வந்தால் நிச்சயமாக வெகுநாள் பட்ட நோய்களுக்கு கூட விமோசனமாக அடையும். ஆக உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை என்றால் இங்கு நமது ஆலயத்தின் மரகதக்கோட்டை ஸ்ரீ வாராகி பீடத்திலே அம்பாளுக்கு தினசரி காலை 8 மணிக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆக அரைத்த மஞ்சளை எடுத்து வந்து தந்தீர்களானால் அம்பாளோட மார்பிலே சாத்தி மீண்டும் அதை உங்களிடத்திலே வழங்கப்படும். இந்த ஒரு மஞ்சளானது ஏறத்தாழ அன்னையின் மார்பிலிருந்து நாம் ஆசீர்வாதம் வைத்து தரப்படுவதால் தாய்ப்பாலுக்கு சமமாக இது கருதப்படும். ஆக எத்தனை எவ்வளவு கொடிய நோயாக இருந்தாலும் கூட அம்பாளின் ஆசீர்வாதத்திலிருந்து அதில் மீண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமும் ஆச்சரியமும் அதிசயமும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக அதை செய்வதற்கு கூட அற்புதமான நாள் இந்த ஆஷாட நவராத்திரி. அது மட்டுமல்லாமல் வெகு சிலர்கள் யாரெல்லாம் ரொம்ப சிரமமான சூழ்நிலையிலே கடன் பிரச்சனையால் இருக்கக்கூடியவர்கள் 1 ரூபாய் காயின் 108 காயினை வைத்து ஓம் ஐம் க்ளௌம் ஐம் சொர்ணவாராகிய நமக என்று அம்பாளுக்கு பூஜை செய்து வந்தால் பெரிய ஆசீர்வாதம் உண்டு. குறைந்தபட்சம் வாராகிக்கு உண்டான ஆஷாட நவராத்திரி வரக்கூடிய ஆஷாட பஞ்சமியிலே தான தர்மங்கள் செய்யுங்கள். குறிப்பாக உங்களுக்கு ஜாதகத்தின் மீது அதிகமான நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு என்ன திசை என்று பாருங்கள், அந்த திசையை யார் நடத்துகிறார்கள் என்று பாருங்கள், அது சம்பந்தமான தான தர்மங்கள் செய்யுங்கள். உதாரணமாக சனி தசை நடக்கிறது, எள்ளு சாதம். எள்ளு சாதம் அனைவருக்கும் கொடுக்கலாமா என்றால் நிச்சயமாக கொடுக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இந்த எள்ளு சாதத்தை அருந்தும் போது அவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஏன் காக்கைகளுக்கு நாம் சாப்பாட்டிலே 2 எள்ளை சேர்த்து வைத்தாலும் கூட அவர்களுக்குமே இது நடக்கக்கூடிய, அப்ப நமக்கே தெரியாமல் நாம் சில பாவங்கள் செய்வதற்கான ஒரு வழியாக அது அமைந்தது. அதனால கால் இல்லாதவர்களுக்கு வஸ்திரங்கள் தானங்கள் பண்ணுங்கள், கருப்பு வஸ்திரங்கள் தானம் பண்ணுங்கள். அதே மாதிரி ஞாயிறு சூரியனின் தசை நடக்கக்கூடியவர்கள் கோதுமை தானம் பண்ணுங்கள். அதே மாதிரி உயர் அதிகாரிகளே மரியாதையாக நடந்து கொள்ளுங்கள், சிகப்பு வஸ்திரங்கள் தானம் பண்ணுங்கள். அது மட்டுமல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை சென்று வாராகியை வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி திங்கட்கிழமை திங்கள் திசை, அதாவது சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள், சந்திரம் என்றால் நெல் என்று சொல்வார்கள். இந்த நெல் அரிசி தானம் அன்னதானம் செய்வது ரொம்ப விசேஷம். இன்னும் குறிப்பாக தயிர் சாதம் திங்கட்கிழமையிலே வாராகிக்கு நைவேத்தியம் செய்து தானம் செய்து வந்தால் அவ்வளவு விசேஷம். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் திசை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் முடிந்தவரை ஒருவருக்காக இரத்த தானம் செய்யுங்கள். அது உங்கள் வாழ்க்கையிலே அடுத்த மண் மனை வீடு வாசல் அமைவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இது மட்டுமல்லாமல் சிகப்பு வஸ்திரம் வாராகிக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு செய்தால் மிக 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 சிறப்பு. அது மட்டுமல்லாமல் புதன் திசை நடக்கக்கூடியவர்கள் புதன்கிழமையில் நவராத்திரி வரக்கூடிய புதன்கிழமையிலே பச்சை பயிரை நைவேத்தியமாக அன்னைக்கு படைத்து வரக்கூடிய அனைவருக்கும் தானம். அதிலும் குறிப்பாக திருநங்கைகளுக்கு பச்சை புடவை, பச்சை காய்கறி, பச்சை வளையல், பச்சை குங்குமம் எல்லாம் அந்த நவராத்திரியிலே வரக்கூடிய புதன்கிழமை அன்று கொடுத்து மனசார உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகளையும் அழைத்து சென்று ஒரு சுகாசினி பூஜை எப்படி செய்வீர்களோ அதே மாதிரி அவர்களுக்கு பாத பூஜை செய்து திருநங்கைகளுக்கு நீங்கள் இந்த பச்சை வஸ்திரம், காய்கறி, வளையல் போன்ற ஒரு பெண்ணுக்கு என்னென்னலாம் செய்வீர்களோ அதெல்லாம் செய்து கூட தங்களால் இயன்ற அளவு தட்சணையும் வைத்து கொடுத்து உங்கள் குழந்தையோடு சென்று ஆசீர்வாதம் பெற்றீர்கள். ஆனால் குழந்தை நிச்சயமாக ஒரு பெரிய புத்திசாலியாகவும் பெரிய புதனோட ஆற்றல் நிறைந்தவனாகவும் வரக்கூடிய ஆசீர்வாதம் உண்டு. புத பகவானால் ஏற்படக்கூடிய அந்த ஒரு தோஷமும் நிவர்த்தியாகி சரியா படிக்காம இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட பெரிய ஒரு உன்னதமான நிலையாகிடும். ஆக எப்படி காளிதாசன் வந்து மகாகாளி காளிதாசன் ஆனாரோ அந்த மாதிரி புதனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. அதே மாதிரி குரு தசை நடக்கக்கூடியவர்கள் வியாழக்கிழமையிலே இந்த நவராத்திரியில் வரக்கூடிய வாராகியை வழிபாடு செய்து அந்த வாராகிக்கு மூக்கல்லையால் நைவேத்தியம் செய்து அதை வந்து மற்றவருக்கு விநியோகம் செய்தால் பெரிய ஆசீர்வாதம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மந்திரம் உபதேசம் செய்த குருவை அந்த வியாழன் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய அந்த ஒரு காலங்களிலே சென்று பாத பூஜை செய்து நமஸ்காரம் செய்து குருவின் திருவருளை பெற்றீர்கள். ஆனால் பெரிய உன்னதமான நிலையும் வியாபாரமும் மற்ற இகபல சௌபாக்கியங்கள் அனைத்தும் அருளக்கூடிய ஒரு தன்மை இந்த குரு தசைக்கு உண்டு. ஆகையாலே இந்த ஆஷாட நவராத்திரியிலே உங்களுக்கு இன்னொரு வரப்பிரசாதம் என்னவென்றால், குருவே இல்லாதவர்கள் வாராகியின் மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஒரு மஞ்சள் வஸ்திரம் வைத்து வெத்தலை பாக்கு தாம்பூலம் வைத்து வாராகியை மனதார மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்டு அன்னை வாராகி முன்னாலேயே அந்த தட்சிணையை வைத்து வாராகியை உங்கள் குருவாக ஏற்று அவளோட மந்திரத்தை அவள் முன்னாடியே அவளுக்கு படத்தின் முன்னாடி உட்கார்ந்து ஜபம் செய்தீர்கள். ஆனால் வாராகி உங்களுக்கு மானசீகமான குருவாக வந்து உங்கள் வாழ்க்கையில அடுத்தடுத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் சொப்பனத்திலேயோ அல்லது சுற்றி இருக்கக்கூடிய செயல்களின் மூலமாக உணர்த்துவாள். இது குரு தசைக்காக. இதே போன்று சுக்கிர தசை, இந்த சுக்கிர தசையிலே யார் ஒருவருக்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதோ அவர்களை வாராகிய வெள்ளிக்கிழமை அன்று வெண்பட்டோ அல்லது அம்பாளுக்கு சந்தன நிற வஸ்திரத்தையோ சாற்றி வழிபாடு செய்தீர்களானால் பெரிய ஆசீர்வாதமும். வெள்ளிக்கிழமையிலே குறிப்பாக ராகு காலத்திலே இந்த வாராகியை ஆஷாட நவராத்திரி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலே பூஜை செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே சுக்கிர பகவானின் விபரீத ராஜயோகம் போன்ற விஷயங்கள் எல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் சுக்கிர பகவானால் நடக்கும். அது மட்டுமல்லாமல் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பிராப்தம் அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த சுக்கிரனை நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்கள் குலதெய்வங்களுக்கோ இல்லை வாராகி ஆலயங்களுக்கோ வெள்ளி தானமாக செய்யுங்கள், பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆக இந்த நவகிரகத்தின் பூர்ணத்துவம் அனைத்தும் வரும். ஒரு சில ஜாதகக்காரருக்கு ராகு தசை அல்லது கேது தசை நடக்கும். உங்களுக்கு எளிமையான பரிகாரம் என்னவென்றால், இந்த ஆஷாட நவராத்திரி முழுவதுமே நீங்கள் வாராகியை ராகு காலத்திலே பூஜை செய்யுங்கள். ராகு காலத்திலே பூஜை செய்து அன்னையின் அன்புக்கும் ஆசீர்வாதத்திற்கும் பாத்திரமாகுங்கள். இந்த ராகு தசை உலகத்தில் மிக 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 சிரமமான திசை. இந்த திசையை கடக்க வேண்டும் என்றால் வாராகியின் அனுகிரகமும் அன்னை மகாகாளி மகாலட்சுமியின் அனுகிரகமும் இல்லாமல் கடக்க இயலாது. ஆகையால் பரிபூர்ணமாக அன்னையை நீங்கள் ராகு காலத்திலே வழிபாடு செய்வதன் மூலியமாக தம்பதிக்குள்ளே ஒரு அந்யூன்யமாக பரஸ்பர உறவும் அன்பும் ஏற்படும். திருமண தடை ஏற்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு 30 வயது ஆயும் திருமணம் யோகம் வராதவர்களுக்கு கூட பெரிய ஆசீர்வாதம் நிச்சயமாக ராகு காலத்தில் பூஜை செய்யும் போது கிடைக்கும். அதன் பிறகு கேது தசை நடக்கக்கூடியவர்களும் ராகு காலத்திலே பூஜை செய்தால் பெரிய ஆசீர்வாதம் இருக்கும். ஆக இவர்கள் அனைவரும் தனித்தனியாக செய்யவில்லை என்றாலும் இந்த 9 நாட்கள் வாராகியின் விரதத்தை கடைபிடித்து மாலை அணிந்து எளிய முறையிலே மது மாமிசம் இல்லாமல் பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டு அம்பாளின் பூஜை செய்து கடைசி நாளாக இருக்கக்கூடிய 14வது நாள் 14ஆம் தேதி 10ஆம் நாள் அன்றி வாராகிக்கென்று இருமுடி அதற்குண்டான விஷயங்கள் பைகள் அனைத்தும் பீடத்திலே வழங்கப்படும். இந்த மாலை அணிந்தவர்களுக்கு இருமுடியும் மற்றும் இந்த பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு புத்தகமும் பீடத்தின் சார்பாக வழங்கப்படும். வெகு வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் தொடர்பு கொண்டு பீடத்தை அணுகும் போது அவர்களுக்கு PDF மூலியமாகவோ இல்லது ஒரு டாக்குமெண்ட் ஃபைல் மூலியமாக அவர்களோட வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பப்படும். அதை அவர்கள் வழி பின்பற்றி வந்தால் பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் வாராகியை வைத்து இந்த எளிய முறையிலே மாலை அணியாமலும் கலசம் வைத்து பூஜை செய்வதற்கு உண்டான வழியும் பீடத்தை தொடர்பு கொள்ளும் போது அதுக்கான வழிவகைகள் செய்யப்படும். அதற்குண்டான விஷயங்களும் அடுத்து வரக்கூடிய காணொலியிலே உங்களுக்கு வாராகி கலச பூஜையையும் உங்களுக்கு அதை செய்யக்கூடிய முறைகளை பற்றி விளக்கமும் கிடைக்கும். ஆக இந்த வாராகிக்கு இருமுடியானது, அந்த இருமுடியிலே ஒரு பக்கம் வாராகிக்கு பிரியமான தேங்காய் தீபம் போடுவதற்காக ஒரு தேங்காய், அதற்குண்டான நெய், திரி மற்றும் பச்சை அரிசி, இதை ஒரு பக்கமும், அன்னைக்காக அந்த இருமுடியிலே வெல்லமும் வைத்து நாம் ஒரு பக்கமாகவும், மறுபக்கம் அம்பாளின் பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்கள் மஞ்சள், குங்குமம், பன்னீர், ஜவ்வாது, அக்தர், புனுகு, கோரோஜனம், பன்னீர் போன்ற விஷயங்களும், அது மட்டுமல்லாமல் நாம் முடிந்தால் ஆலயத்திலே வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் செய்வதற்காக அன்னைக்காக ஒரு புடி அரிசியும், அது மட்டுமல்லாமல் ஏதேனும் பிற அன்னதானத்தை சார்ந்த விஷயங்களையும் ஒரு பக்கமாக கட்டி, ஒரு முடியிலே நாம் தேங்காய் தீபம் செய்வதற்கான பொருட்களும், மறுபக்கம் அன்னதானத்திற்கும் அம்பாள் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களையும் ஒன்று சேர்த்து அதை இரு முடியையும் ஒரு முடியாக அணியித்து மனசார பிரார்த்தனை செய்து அம்பாளுக்கு நாம் இல்லத்திலே கட்டிய இருமுடியை அம்பாளை வணங்க பீடத்திற்கு மரகத கோட்டைக்கு இருமுடியை சுமந்து வந்து அன்னை வாராகியின் திருவுருவ சிலையானது இருக்கும். அந்த திருவுருவ சிலையிலே நீங்கள் அணிந்த மாலையை எடுத்து வந்து அம்பாளுக்கு சாற்றி அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விசேஷ அபிஷேக நீரை உங்கள் கையால் எடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்த்தியை எடுத்து அம்பாளை மனசார ஜோதி ரூபமாக அம்பாளை நினைத்து ஆர்த்தி செய்த பிறகு மீண்டும் நீங்கள் அணிந்த மாலை எடுத்து உங்களுக்கு போட்டுக்கொண்டு இந்த இருமுடியை பிரித்து அன்னதானத்திற்காக கொண்டு வந்த அரிசியை அன்னதானத்திற்காகவும் அபிஷேகத்துக்காக கொண்டு வந்த அந்த அபிஷேக பொருட்களை அபிஷேக பொருட்கள் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்துவிட்டு இந்த தேங்காயை உடைத்து, அம்மா இந்த தேங்காயின் நிறம் எப்படி வெள்ளையாக இருக்கிறது அது மாதிரி என்னோட வாழ்க்கையும் என்னோட மனசையும் பரிசுத்தமாக தூய்மையான ஒரு வெள்ளையாக மாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணி அம்பாளுக்கு தேங்காய் தீபம் சேர்த்து, எப்படி பஞ்சமியில் தேங்காய் தீபம் போடுகிறோமோ அதே மாதிரி தேங்காய் தீபம் போட்டு மனசார பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக இந்த தேங்காய் தீபம் ஏன் என்பது, ஒரு தேங்காய் மட்டும்தான் மனிதனுக்கு இணையானது. மகாபாரத போரிலே எத்தனையோ பலிகளை துரியோதனன் கொடுத்தாலும் கூட தர்மர் பலி செய்வதற்கு மனம் இல்லாமல் கிருஷ்ண பரமாத்மாவை நாடுகிறார். கிருஷ்ண பரமாத்மா சைவ பலி என்று சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம், உம்மத்தங்காய், தேங்காய், பூசணிக்காய் போன்ற விஷயங்களை ஒன்றுக்கு இணையாக ஒன்று என்று விவரமாக விளக்குகிறார். அதற்கு இணையாக மனிதனுக்கு இணையாக ஒரு பொருள் அவர் சொல்ல வைக்கிறது என்னவென்றால் தேங்காய். இந்த தேங்காய்க்கு மனிதனை மான்றே குடிமை உண்டு, மனிதனம் ஒன்றே மூன்று கண்கள் உண்டு. நமக்கு இருப்பது போலே ரோமம், தோல், சிதை, ரத்தம் என்று 4 நிலைகள் உண்டு. அதிலும் பார்த்தா தேங்காயில நார் இருக்கும், நாருக்கு அப்புறம் ஓடு இருக்கும், ஓடுக்குள்ள சிதை இருக்கும், சிதைக்குள்ள நீர் இருக்கும். இது ஏறத்தாழ மனிதனை பார்த்தீங்கன்னா முடி இருக்கும், தோல் இருக்கும், தோலுக்குள்ளே சிதை இருக்கும், சிதைக்குள்ளே ரத்தம் இருக்கும். ஆக இந்த நிலை. அதிலையும் பெண்களுக்கு எப்படி முதல் முதலிலே பருவம் வந்தது பிறகு அவர்களுக்கு மஞ்சள் நீராட்டு விழா செய்கிறார்கள். அதே மாதிரி ஒரு தென்னை மரத்திற்கு முதல் முதல் விடக்கூடிய புனித சாங்கியம் இன்றும் செய்கிறார்கள். ஆக அதை ஒரு மனிதனுக்கு இணையாக பலியாக அதை கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார்கள். நாம் அம்மா என்னையே உனக்கு அர்ப்பணித்து விட்டேன், இனி என் வாழ்விலே நல்லது அல்லது எது நடந்தாலும் நீதான் என்று பரிபூர்ணமான சரணாகதி அடைவதன் பலனாக நாம் அதன் அடையாளமாக இதை நாம் இந்த தேங்காய் தீபம் அம்பாள் இடத்திலே விடுகிறோம். ஆக அன்று முதல் நாம் பெற்ற தாயின் பிள்ளைகளாக இல்லாமல் நாம் பரிபூர்ணமாக அந்த உலகத்தாய் வாராகியின் பிள்ளையாக மாறும் தருணம் இந்த தேங்காய் தீபம் போடுவது. ஆகையால் அனைவரும் மனசார பிரார்த்தனை செய்து இந்த வாராகி விரதத்தை சிறப்பாக விரதம் இருந்து இருமுடி கட்டி இருமுடியை செலுத்தி அன்றைய தினமே நமது பீடத்திலே வாராகியின் திருக்கல்யாணமும் நடைபெற இருக்கிறது. கண்டு அம்பாளின் பரிபூர்ண ஆசீர்வாதம் கொண்டு இந்த ஜெகத்தையே ஆளக்கூடிய ஆற்றலும் ஆசீர்வாதமும் அம்பாள் உங்கள் அனைவருக்கும் வழங்கட்டும். உங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளும் நிச்சயமாக நிறைவேற அம்பாளை நானும் பிரார்த்தனை செய்துகிறேன். இந்த வாராகியின் ஆஷாட நவராத்திரி உங்கள் அனைவர் கையிலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கற்பக விருட்ச மரமாகவும் அக்ஷய பாத்திரமாகவும் கருதுங்கள். எண்ணிய அனைத்தும் ஈடேற கைகூட அற்புதமான ஒரு தருணம் ஆஷாட நவராத்திரி வாராகியின் விரத மாலை முறை. அனைவரும் வாராகிக்கு மாலை அணிந்து பூஜை செய்யுங்கள். வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்களை அன்னையினால், அவளின் அருட்குடையினால், அவளின் பேரன்பினால் பெற்று வாழ்க்கையில் அடுத்தடுத்த உன்னத நிலைகளை அடைங்கள். உங்கள் வாழ்க்கை இரு வகைப்படும். எப்படி என்றால், உங்கள் வாழ்க்கையை வாராகி ஆஷாட நவராத்திரி செய்த பிறகு வாழ்க்கை வாராகிக்கு முன் என்றும் வாராகிக்கு பின் என்றும் மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த நவராத்திரிக்கு உண்டு. ஆகையால் கூடுமானவரை மாலை நேர பூஜைங்களுக்கு விசேஷமாக முக்கியத்துவம் கொடுங்கள். காலை மாலை இருவேளை பூஜை செய்யுங்கள். குறைந்தபட்சம் விளக்கையாவது ஏற்றி நைவேத்தியம் செய்து பூஜை செய்யுங்க. எத்தனை மணி ஆனாலும் சரி, ஐயா நாங்கள் வந்து 9 மணிக்கு வரோம், 10 மணிக்கு வரோம், கவலை இல்லை. ராத்திரி 12 மணிக்கு வந்தாலும் அம்பாளுக்கு பூஜை செய்யுங்கள். ஒரு விளக்கையாவது ஏற்றி ஒரு முறையாவது வாராகியின் பேர் சொல்லி பூஜை செய்து நைவேத்தியம் செய்து அந்த பிரசாதத்தை அணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய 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 மாற்றங்கள் வரும். அதனால்தான் வாராகியை நினைச்சு பார்க்க முடியாத அதிசயமெல்லாம் அவள் செய்யறதால தான் அவளை ரொம்ப விசேஷமா ஓம் மைம் க்ளௌ மைம் அதிசய காரிய சித்திதாயின்றும். ஆக அப்படி ஒரு ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் அம்பாள் நிச்சயமாக அருள்வாள். அதுக்கான ஒரு அற்புதமான இருந்தால் வாராகி ஆஷாட நவராத்திரி. அனைவரும் வாராகி நாமம் சொல்லுங்கள், வாராகியின் ஜபம் செய்யுங்கள், வாராகியை வணங்குங்கள், வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளுங்கள். ஓம் நமோ வராகி.